பொறப்புலேருந்து இறப்பு வரையும் நிச்சயிக்கப்படுறது தான் கர்மா. அப்போ அந்த கர்மான்ற விஷயம் வந்து இருக்கா இல்லையா, இருந்தால் என்ன மாதிரி அறிகுறி வரும்னு பார்த்தீங்கன்னா, முழுசாக கொடுக்கல உனக்கு. ரெண்டு. மூணாவது, குழந்தை நிற்கவே நிற்காது. எல்லாமே நல்லாயிருக்கும், கர்ப்பப்பையிலேருந்து உடல்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும், இவருக்கும் நல்லாயிருக்கும், அவனுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு ஜீரோ இருக்காது. ஆனால் குழந்தை இருக்கா? ஏன் இல்லை? இருக்கணும்ல, சயின்ஸ் படி பார்த்தா இருக்கணும்ல. அவ்வளோதான். நீ என்ன விதைக்கிறியோ அதுதான் உனக்கு திருப்பி கிடைக்கும். கண்ணாடி மாதிரி தான் கர்மா. ஓப்பனாக சொல்கிறேன், ஷார்ட்டாகவே முடிச்சிட்டேன். சிரிச்சா சிரிக்கும், முறைச்சா முறைக்கும், குத்த போனால் குத்துற மாதிரி தெரியும். நீ என்னவா நினைக்கிறியோ அதை உனக்கு காட்டும். அதான் கர்மா. ஏன்னா கத்தி எடுத்து கத்தியால் சாவதுன்றது அது பழமொழி, அது வேற. ஆனால் இது எப்படின்னா, ஒரு தடவை சாவணும் முடிவு எடுத்துச்சுன்னா உன்னை கொல்ற வரையும் அது விடாது. ஏன்னா உன் கூடயே இருக்குதே, ப்ளஸ் ஆர் மைனஸு கூடயே இருந்தால் அவனை கொன்றே போட்டுரும். அதுதான் கர்மான்னு சொல்கிறது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், லாஸ்ட் வீக் நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம், கர்மா குறைவதற்கான அறிகுறிகள் என்னன்னு. நிறைய பேர் பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ். அதுல ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, கர்மா இருக்குன்னா என்ன மாதிரி அறிகுறி இருக்குன்னு பாய் கிட்ட கேளுங்க அப்படின்னு. அதை பத்தி சொல்லுங்க பாய். ஒருத்தருக்கு கர்மா இருக்கு, இன்னும் குறையல அப்படின்னா என்னென்ன அறிகுறி அவங்களுக்கு காமிக்கும்?
கர்மான்ற விஷயம் வந்து அது கேட்டிங்கன்னா ரொம்ப நேரம் பேசுவேன். பட் இருந்தாலும் ஷார்ட்டாக சில மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா நம்ம வாழ்க்கையே பிறப்புலேருந்து இறப்பு வரையும் நிச்சயிக்கப்படுற ஒரே விஷயம் அந்த கர்மா தான். நீங்கள் எப்படி முன்னோர்கள் வாழ்ந்துட்டு போனாங்களோ அதுக்கு பதிலாக தான் உனக்கு கிடைக்க போகுது. நான் வந்து இப்போ என் பையனுக்காக நான் 10 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் சேர்த்து வைக்கிறது எந்த ஒரு யூஸும் கிடையாது. அவனுக்கு மெயினாக அவன் பேரில் கர்மா சுமை வைக்காமல் போகணும். இதுதான் வாழ்க்கை. ஏன்னா அப்போ தான் வந்து அவன் வளர முடியும். ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக பாவத்தை பண்ணிவிட்டு மொத்த கர்மாவை சேர்த்துட்டு பணத்தையும் சேர்த்துட்டு போனோன்னா அந்த பணத்தை வச்சு அந்த கர்மாவை உழைக்கிறதுக்கே அவனுக்கு பத்தாது, அப்புறம் வாழவே முடியாது. இது எனக்கே நான் சொன்னேன், மற்றவங்க கூட நான் சொல்ல. ஸோ இதுதான் கர்மா. ஏன்னா பொறப்புலேருந்து இறப்பு வரையும் நிச்சயிக்கப்படுறது தான் கர்மா. அப்போ அந்த கர்மான்ற விஷயம் வந்து இருக்கா இல்லையா, இருந்தால் என்ன மாதிரி அறிகுறி வரும்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் ஒரு 5-6 சொல்கிறேனே. ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா, வீட்டில் குழந்தைன்றது சீக்கிரத்தில் தங்காது. குழந்தை நான் ஆர்டராகவே சொல்கிறேன், நோட் பண்ணிங்க.
சீக்கிரம் தங்காது.
குழந்தை சீக்கிரத்தில் தங்காது. ஏன் அப்படின்னா அது எதை குறிக்கும்னா கர்மாவை தான் குறிக்கும். ஏன்னா குடும்பம் விருத்திக்கு வரல, பெருசாகாது. எப்படி? ஒன்று. அதுக்கு முன்னாடியே ஒன்று இருக்குது, சீக்கிரத்தில் பையனோ பொண்ணோ கல்யாணன்ற விஷயமே ஆகாது. ஏன்னா கல்யாணம்னு ஆனால் தான் குழந்தை பிறக்கும், வாழ முடியும். வாழ்ந்தால் தான் குழந்தை பிறக்கும். ஸோ வம்சம் பெரிதாகும். அந்த வம்சமே விருத்திக்கு வரக்கூடாது, வருதா கர்மா.
கல்யாணமே ஆகாது. 32 வயசு, 40 வயசு ஆகி, 35 வயசு ஆச்சு, 28 வயசு ஆயிடுச்சு, 5 வருஷமாக பொண்ணு பார்க்குறேன், 10 வருஷமாக பொண்ணு பார்த்துட்ருக்கேன், ஆனால் பொண்ணு அமையல. என் பொண்ணுக்கு 10 வருஷமாக மாப்பிள்ளை பார்க்குறேன், மாப்பிள்ளை ஆள் இல்லை. ஜாதகன்றா கட்டம் நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது, எல்லா அமைப்பும் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, தாலி பாக்கியம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் நிற்கலை. எங்கே வசதி இருக்குது, அழகு இருக்குது, தோஷம் இல்லை, எதுவுமே இல்லைன்னா அப்போ கல்யாணம் ஆகணுமா ஆகக்கூடாதா? அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட் உனக்கு இன்ட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த இன்ட்டு தான் உன் கர்மா. ஸோ ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கும் வரம் தேடி வரம் அமையலைன்னா அதுக்கு முக்கிய காரணம் பித்திரதோஷம். ஸோ கர்மா ஒன்று. அதே ரெண்டாவது கல்யாணத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ஆனால் நிம்மதியான வாழ்க்கை இல்லை, மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனைவி இல்லை, மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவன் இல்லை, குடும்பம் சரியில்லை. ஒரு 10 நாள் வாழ்கிறது 3 மாதம் பிரியுது, 10 நாள் வாழ்கிறது 2 வருஷம் பிரிஞ்சு வாழ்கிறது, 10 நாள் வாழ்கிறது 6 வருஷம் பிரிஞ்சு வாழ்கிறது. அதுவுமே கர்மா தான். ஏன்னா கொடுத்து வாங்கிட்டான், முழுசாக கொடுக்கல உனக்கு. 2. மூணாவது குழந்தை நிற்க நிற்காது. எல்லாமே நல்லாயிருக்கும், கர்ப்பப்பையிலேருந்து உடல்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும், இவருக்கும் நல்லாயிருக்கும், அவனுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு ஜீரோ இருக்காது. ஆனால் குழந்தை இருக்கு. ஏன் இல்லை? இருக்கணும்ல, சயின்ஸ் படி பார்த்தா இருக்கணும்ல. உன்னோட அணுக்களும் நல்லா இருக்குது, கர்ப்பப்பை ஓப்பனாக பேசுகிறேன், கர்ப்பப்பை நல்லா இருக்குது, அணுக்கள் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது, 10க்கு 10 இருக்குது. ஆனால் குழந்தை நிற்காது. ஏன்னா மேலே ஒருத்தர் இருக்கான், செஞ்சு வச்சுட்டு போன கர்மா. கொடுத்தா குடும்பம், அது கொடுத்தாலும் அந்த குழந்தை எதனா ஒரு பாதிப்போடு கொடுக்கணும். நீ பண்ணுற பாவத்துக்கு அந்த குழந்தைக்கு ஏன் பாதிப்பு தரணும்? குழந்தை கொடுக்கலன்னா பாதிப்பே இல்லை பாருங்கள். பொருந்து ஊனமட்டமாக பிறந்து குழந்தையும் கஷ்டப்பட்டு நீயும் கஷ்டப்படுறதுக்கு குழந்தைய கொடுக்கலன்னா கஷ்டமே இல்லை. ஸோ குழந்தை கொடுக்க மாட்டான். 3. நாலாவது, மூளை வளர்ச்சி இல்லாமல் சில குழந்தைங்கள் கொஞ்சம் என்ன சொல்கிறது, மாற்றுத்திறனாள் மாதிரி சில உடம்பு குழந்தை பிறக்கும். அதுக்குமே ஒரு வகையில் கர்மாவை குறிக்கும். ஏன்னா எல்லாரையும் சொல்ல முடியாது, எல்லாருமே பாவம் செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் அதே மாதிரி நான் எந்த பாவமும் செய்யலை, என் பிள்ளைக்கு வந்து செய்ய, உன்னோட முன்னோர்கள் செஞ்சாலுமே அது வரும். அப்பாவோட இன்செல் எப்படி வருதோ அந்த மாதிரி வரும். 4. அஞ்சாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, வீட்டில் நிம்மதியே இருக்காது. நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா மாதம் லட்சக்கணக்காக சம்பாதிப்பாங்க. ஆனால் வீட்டில் நிம்மதியாக உட்காந்து ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட முடியாது. உடம்புல எதனா ஒரு வியாதிகள் வரும், தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமாக வரும். வாரம் வாரம் ஹாஸ்பிட்டல் போகணும். மாதம் குழந்தைக்கு உடம்பு சரி, குழந்தைக்கு, மனைவனுக்கு, கணவனுக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு ஆப்ரேஷன், அது இது, பைபாஸ் சர்ஜரி, எதனா ஒரு வீண் செலவு உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் கர்மாவை தான் குறிக்கும். புரியுதுங்களா? பிள்ளைங்க வந்து வளரும் போதே பார்த்தீங்கன்னா, தப்பாக சொல்லணும்னா இதுக்கு ஓப்பனாகவே சொல்கிறேன், சில குழந்தைங்க வளரும் போதே பாதையே கொஞ்சம் தவறான பாதைகளில் போயிடும். ஒரு 5 வயசு 10 வயசு வரையும் கரெக்டாக வரும். ஒரு 12 14 ஆயிடுச்சுன்னா பிள்ளைங்களோட நடவடிக்கை, ஸ்டைலு, பாவனை எல்லாமே வேறு மாதிரி இதில் போயிடும். அதுவும் உனக்கு கர்மாவில் தான் சேரும். பண்ணி வச்ச பாவம் நம்ம அந்த மாதிரி. புரியுதுங்களா? 5.
ஸோ ஆறாவது பார்த்தீங்கன்னா, வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும். இடமே அந்த இடம் வாங்கணும் வாங்கணும் வாங்கணுன்ட்டு லாஸ்ட்டில் கபரஸ்தானில் தான் இடம் வாங்குவாங்க. கபரஸ்தான்லாம் சுருகாலில் தான் இடம் கிடைக்கும், வாங்கவே முடியாது இடம். அதுவும் கர்மாவை தான் குறிக்கும். ஏன்னா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு மண்ணுக்குள்ளே போயிடணும் தவிர அவனால் சொந்த இடத்துல நிம்மதியாக உட்கார முடியாது. அப்படி இடம் வாங்கிட்டு அந்த இடத்துல அவனால் நிம்மதியாக வாழவே முடியாது. எதனா ஒரு விபத்து, எதனா ஒரு இன்சிடெண்ட், எதனா ஒரு பிரச்சனைகள் அந்த மனையில் அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிம்மதியான தூக்கம் வராது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, மனைவி கூட சந்தோஷமாக இருக்க முடியாது, உன்னை குடும்ப வாழ்க்கையில் எதுவுமே நீ பண்ண முடியாது. உன்னை சுத்த விட்டுக்கிட்டே இருக்கும். 4 அஞ்சாவது ஏழாவது சொல்கிறேன், வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும், எதுவுமே நிரந்தரமாக கிடைக்காது. முக்கியமானது ஒரு கர்மா, அது ஒரு மைனஸ்ஸு. வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும், எதுவுமே நிரந்தரமாக கிடையாது. புகழ், பேர், வசதி கிசதி எல்லாமே வரும். எவ்வளோ ஸ்பீடாக வருதோ அவ்வளோ ஸ்பீடாக போயிடும். அதுதான் கர்மா. இன்றைக்கி நல்லா சிரிச்சிருவேன், நாளைக்கு அப்படியே நீ அழுவ. நல்லா யோசிச்சு பாருங்கள், நிறைய பேர் நீங்கள் கவனிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் புரிஞ்சுப்பாங்க. நல்லா சிரிப்பாங்க, உடனே பார்த்தீங்கன்னா மறுநாள் அழுவாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரமோஷன் வரும். ஒரு மாதம் 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தன் வந்து உட்காந்து டேமேஜ் பண்ணி விட்ருவான். நல்ல ஒரு வாகனம் வாங்குவாங்க, அந்த வாகனத்துக்கு டியூ கட்ட முடியாது, எடுத்துகிட்டு போயிடுவான். நல்லா கஷ்டப்பட்டு ஒரு இடத்த வாங்கி பூமி பூஜைலாம் போட்டு வீடு கட்டுவாங்க, எதனா ஒரு பிரச்சனை வேலை நின்றும். கஷ்டப்பட்டு என்ன பண்ணுவாங்க, லோன் வாங்கி வீடு கட்டுவாங்க, லோன் கட்ட முடியாது, வீடு ஜப்திக்கு வந்துடும். ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு மனிதனை வளரவே முடியாமல் செய்கிற ஒரே விஷயம் பில்லி, சூனியம், ஏவல், மந்திரம், தந்திரத்தோட இயற்கை. இதெல்லாமே நான் சொன்ன பில்லி, சூனியம், ஏவல், மந்திரம், தந்திரம் எல்லாமே செயற்கை. ஆனால் கர்மா இயற்கை. நீ விதைக்கிற, நீ வாழ்கிற, அவ்வளோதான். நீ என்ன விதைக்கிறியோ அதுதான் உனக்கு திருப்பி கிடைக்கும். கண்ணாடி மாதிரி தான் கர்மா. ஓப்பனாக சொல்கிறேன், ஷார்ட்டாகவே முடிச்சிட்டேன். சிரிச்சா சிரிக்கும், முறைச்சா முறைக்கும், குத்த போனால் குத்துற மாதிரி தெரியும். நீ என்னவா நினைக்கிறியோ அது உனக்கு காட்டும். அதுதான் கர்மா. முடிஞ்ச அளவுக்கு இந்த கர்மா இருந்தால் இந்த சிம்டம்ஸ், இதே நான் சொல்கிறேன்னா ஒரு 7-8 தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனால் ஒரு மனுஷன் நிறைய பேர் யோசிப்பாங்க, நான் எந்த கெடுதலும் பண்ணல, ஏன்னா எந்த கெடுதலும் பண்ணல, என் நினைவு தெரிஞ்சு 35 வயசு ஆகுது, யாருமே எனக்கு எந்த கெடுதலும் பண்ணல, யாரும் ஏமாற்றலை, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, எவன் தட்டியும் நான் பயன்படுத்தலை, எவன் ஒரு சொத்தையும் நான் அனுபவிக்கலை, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் அந்த கஷ்டம், என்னால் மட்டும் ஏன் வாழ்க்கையில் முன்னேற முடியலன்னா, அவன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகம் வாங்கி டேட்டா பர்த்து போட்டு எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். எதனா ஒரு மைனஸ் இருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் ஆணித்தனமாக உள்ளே போய் பார்த்தோன்னா கர்மா இருக்கும். அவன் பண்ண வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கும். அதுக்கு பிராச்சித்தம் பண்ணி அந்த கர்மாவோட சுமைகள் குறைய நீ தலை தூக்க முடியும். ஸோ ஒரு சராசரி ஒரு மனுஷன் உடம்புல ஒரு 50 கிலோ வெயிட் எடுத்து வச்சா நடப்பான், 100 கிலோ எடுத்து வச்சா தலை குனிஞ்சு போயிடுவான், 150 கிலோ வச்சா முழுசாக சாஞ்சிருவான். புரியுதுங்களா? ஸோ இது அதுக்காக தான் அந்த சுமையை இறக்க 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 அவனால் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். சுமை அதிகமாக அதிகமாக தலை குனிஞ்சு தான் அவன் நடந்தாகணும் வாழ்க்கையில். ஸோ ரெண்டாவது முக்கியமானது ஒரு விஷயம், ஒரு தனிப்பட்ட மனிதன் சூசைட் பண்ணிட்டு இறந்து போகிறான்னா அதுக்கு முக்கிய காரணமே கர்மா தான். கர்மாவே அவன் சூசைட் பண்ண வச்சிரும். ஏன்னா கத்தி எடுத்து கத்தியால் சாவதுன்றது அது பழமொழி, அது வேற. ஆனால் இது எப்படின்னா ஒரு தடவை சாவணும் முடிவு எடுத்துச்சுன்னா உன்னை கொல்ற வரையும் அது விடாது. ஏன்னா உன் கூடயே இருக்குதே, ப்ளஸ் ஆர் மைனஸு கூடயே இருந்தால் அவனை கொன்றே போட்டுரும். அதுதான் கர்மான்னு சொல்கிறது. கர்மா இருக்கா இல்லையா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இருந்ததுன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த எதுவுமே வரக்கூடாதுன்னா கர்மான்ற விஷயத்த, பாவன்ற விஷயத்த பண்ணாதீங்க.
சிறப்பு பாய், ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. கர்மா ஒருத்தருக்கு இருக்குன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க ஹோல் லைஃப்ல நடக்கும் அப்படின்னு கல்யாணத்துல ஆரம்பிச்சு இடுகாடு வரைக்கும் என்னென்ன நடக்கும்னு விரிவான தகவலா கொடுத்திருக்கீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.